பாரதம் என் உதிரம் தானடி.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை 21/1/2024 அன்று சேலத்தில் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாடு நடைபெற்றதை அனைவரும் அறிந்ததே. அந்த மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு அந்த பிரம்மாண்டமாக நடத்துகிற மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பல ஊர்களிலிருந்து அரசு பஸ்களை எல்லாமே கூட்டிகிட்டு போய் கூட நம்ம நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. செய்திகள்லேயும் ஊடகங்கள்லையும் நம்ம பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே எவ்வளோ பிரியாணி செஞ்சோம் அப்படின்னு தடபுடலாக செஞ்சோன்னு சொல்லி காமிச்சாங்க. நான் அதிலிருந்து எடுத்த நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சொந்த தொகுதியை சேர்ந்த தாராபுரம் நகரில் வசிக்கக்கூடிய வி. ராமதாஸ் என்பவர், அவர் பார்த்தீங்கன்னா திமுகவில் திமுக நகர ஆதி திராவிடர் நலக்குழுவோட அமைப்பாளராக இருந்து வர்றாரு. அவரோட மகள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி படித்து வர்றதா அவரோட கழுத்தில் ஒரு போர்டு மாதிரி மாட்டிட்டு அங்கே வந்து என்னோட பெண்ணோட கல்வி செலவுக்காக நான் வந்து திமுக நிர்வாகிகளிடம் வந்து கையேந்தி நிற்கிற மாதிரி அந்த வீடியோ நான் செய்திகளில் பார்த்தேன். அது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு என்னோட மனசுக்குள்ளே வந்து அது உருவிச்சு. 50 ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்ச திராவிட கட்சிகள் வந்து அவரோட கட்சி நிர்வாகியே வந்து இந்த மாதிரி அவரோட பெண் குழந்தையின் கல்விக்காக வந்து கையேந்தி நிற்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு மனசில் வந்து ஒரு வலியை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் திராவிட கட்சிகள் எல்லாமே என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, பெண் கல்விகளுக்கு வந்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம், பெண்களுக்கு வந்து சம உரிமை கொடுக்குறோங்கிறாங்க. ஒரு பெண்ணோட கல்விக்கு கல்வி கட்டக்கூடிய அவரோட கட்சி நிர்வாகியே இருக்கும்போது அது மிகுந்த வருத்தக்குள்ளாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தேசிய கட்சியில் இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பில் இளைஞரணி மாநில செயலாளராக இருக்கிறேன். இருந்து என்னோட அந்த பெண்ணோட கல்விக்கு உதவணும்னு நான் நினச்சதுனால என்னோட நிர்வாகிகிட்ட, அதாவது எனக்கு மேற்பட்ட நிர்வாகிகிட்ட நான் கலந்து ஆலோசித்து நேற்றைய தினம் வந்து அந்த பெண்ணோட கல்வி செலவை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொள்கிறதா வந்து செய்தியில் வெளியிட்டிருந்தேன். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பெண் வந்து கல்வி கற்றால் அந்த குடும்பமே வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது வந்து பாரதிதாசன் அவர்கள் கண்ட கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக வந்து அந்த பெண்ணோட கல்விக்குண்டான முழு செலவையும் வந்து நான் ஏற்றுக்கிறேன். ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னோட இந்த இதை வந்து ஏற்றுக்கணும். அந்த பெண்ணோட கல்விக்குண்டான செலவை நான் முழுவதையும், இது வந்து அரசியலுக்காக இல்லை, அந்த பெண்ணோட கல்விக்காக, இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் வந்து இதை வந்து அந்த பெண் கல்விக்காக நான் வழங்குறேன்.